என்ற அண்ணன் சிவசுப்ரமணியம் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற கௌரவ மாகாண சபை உறுப்பினர்கள் திரு பரஞ்சோதி, திரு ஆனல், திரு கதிதீபன் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு சமமாயிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நீர்வேலியிலே நடக்கின்ற கூட்டத்திலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி ஒன்று உண்டு. இன்றைக்கு Tamil தேசிய கூட்டமைப்பு இந்த தேர்தலுக்கு மக்கள் முன்பாக வந்து நிற்கின்ற போது பலர் வெளியிலே இருக்கிறவர்கள் கேட்கிற கேள்வி, Tamil தேசிய கூட்டமைப்பு எதை செய்தது, தேர்தல் காலத்தில் மட்டும் மக்களிடத்திலே வந்து விட்டார்கள், என்னத்தை செய்து கிழித்தார்கள், இப்பொழுது வந்து மக்களிடத்திலே வாக்கு கேட்கிறார்கள் என்ற ஒரு சத்தம் பரவலாக சுற்றி வர கேட்கிறது. பல பரப்புரை கூட்டங்களிலே நான் தெளிவாகவே சொல்லி வந்திருக்கின்றேன், நாங்கள் வாக்கு பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த தேர்தலிலே. ஏனென்றால் Tamil தேசிய கூட்டமைப்பு ஒன்றுதான் கடந்த 5-6 ஆண்டுகளிலே Tamil மக்களுக்கான அரசியல் தலைமைத்துவத்தை கொடுத்தது. வெறுமனே அரசியல் தலைமைத்துவத்தை கொடுத்து ஒரு பார்வையாளர் பொருளாக பாராளுமன்றத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கவில்லை. பாராளுமன்றத்திலேயும் அதற்கு வெளியே சர்வதேசத்திலேயும் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு Tamil மக்களுக்கு இருந்த அரசியல் நிலைப்பாட்டை முற்றுமாக மாற்றி அமைத்து இன்றைக்கு Tamil மக்களுக்கு சாதகமான ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகையினால் துணிவோடு நாங்கள் மக்கள் முன்பாக திடகாத்திரமாக வந்து எங்களுக்கு வாக்களிங்கள் என்று சொல்லக்கூடிய தகுதியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வேறு யார் இதை செய்தார்கள்? இனிமேல் தமிழருக்கு அரசியல் எதிர்காலம் ஒன்று இருக்கிறதா என்ற கேள்வி இருந்த நேரத்திலே 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு சிறிது சிறிதாக சர்வதேசத்தினுடைய ஆதரவை எங்களுடைய மென்மையான அணுகுமுறையினாலே, வீர பேச்சுக்களினால் அல்ல, மென்மையான அணுகுமுறையினாலே சர்வதேச நாடுகள் எங்கள் பக்கம் கவர்ந்திழுத்தோம். ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லுகிறேன். 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இலங்கையை பாராட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 3 வருட காலங்களுக்குள் அதே பேரவை இலங்கையை கேள்வி கேட்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. சென்ற வருடம் இலங்கையிலே நிகழ்ந்த சம்பவங்கள் சம்பந்தமாக ஒரு சர்வதேச விசாரணையே ஆணையிட்டிருக்கிறது. இதை செய்தது Tamil தேசிய கூட்டமைப்பு மட்டும்தான்.
இதை குறித்து பலவிதமான பொய்யுரைகள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் சர்வதேச விசாரணையை கைவிட்டு விட்டோமாம். சர்வதேச விசாரணையை கொண்டு வர வேண்டும் என்று எழுத்தாலும் வாய் மூலமாகவும் பல ராஜதந்திர நடவடிக்கைகளாலும் பல தலைநகரங்களுக்கு பிரயாணமாக சென்றும் பல தூதுவர்களை சந்தித்து பேசியும் அந்த திருத்தங்களை கூட அந்த தீர்மானங்களுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு உயர்ந்த சர்வதேச விசாரணையாக ஆக்கினவர்கள் நாங்கள். அதை செய்கின்ற வேளையிலே இதிலே சர்வதேச விசாரணை கிடையாது, இதிலே Tamil என்ற சொல்லு கிடையாது, இதிலே அது கிடையாது, இது கிடையாது, இது மிகவும் பலவீனமான தீர்மானம், இது எங்களுக்கு எதிர்மறையான தாக்கங்களை தான் கொண்டு வரும், இது வேண்டாம் என்று சொல்லி பரப்புரை செய்தவர்கள் தான் சென்ற ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பத்திரிகையிலே நான் படித்திருக்கிறேன். இதே ஆட்கள் இன்றைக்கு இந்த பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறவர்கள் தான் இந்த தீர்மானத்திலே சர்வதேச விசாரணையே கிடையாது என்று மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு வந்து ஏதோ தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை நாங்கள் தத்து கொடுத்து விட்டோம் என்றதை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது நாங்கள் கொண்டு வந்தது இந்த சர்வதேச விசாரணை. சர்வதேச விசாரணை மட்டும்தான் உண்மையை கண்டறிய முடியும் என்று 2013 மார்ச் மாதத்திலேயே நான் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். போர் நடந்த போது அத்துமீறல்கள் நடந்தது என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. போரில் ஈடுபட்ட இரண்டு தரப்பினருக்கும் எதிராக அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அதிலே ஒரு தரப்பினர் விசாரணையை நடத்த முடியாது. அது ஒரு பக்கசார்பற்ற விசாரணையாக இருக்க வேண்டுமானால் அது நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலே ஒரு சர்வதேச விசாரணையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய மாறாத நிலப்பாடு. சில நாட்களுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபை ஒரு உள்ளூர் பொறிமுறையிலே இந்த விசாரணையை நடத்த தீர்மானித்து விட்டதென்றும் அந்த உள்ளூர் பொறிமுறை வடமாகாண சபையோடு சேர்ந்து செய்யப்படுவதாக இருப்பதாகவும் ஒரு ஆவணம் கசிந்தது என்று சொல்லி சேனல் 4 வீடியோவை தயாரித்த கலம் மக்ரே அவர்கள் அதனை வெளியிட்டிருந்தார்கள். அதை குறித்து நாங்கள் உடனடியாக விசாரித்தோம், இதென்ன இப்படியான ஒரு செய்தி வந்திருக்கிறது என்று சொல்லி. உத்தியோகபூர்வமாக ஐக்கிய நாடுகளிலே இருந்து எங்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட தகவல் என்னவென்றால், இந்த ஆவணம் ஜெனீவாவிலே சர்வதேச விசாரணை சம்பந்தமாக வெளிவந்த ஆவணம் அல்ல, அதோடு சம்பந்தப்பட்ட ஆவணமே அல்ல. இது நியூயோர்க்கிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அபிவிருத்திக்கான அங்கத்திலே இருந்து இலங்கையிலே சமாதானத்தை கட்டியெழுப்புதல் என்ற தொனிப்பொருளில் அவர்கள் செய்கிற ஒரு செயற்பாட்டு சம்பந்தமான ஒரு ஆவணம்.
ஒரு செய்தியாளர் மாநாட்டிலே இதை குறித்த இடத்திலே கேட்டபோது நான் இதை சொன்னேன். இதுக்கும் சர்வதேச விசாரணை நடந்து முடிந்த சர்வதேச விசாரணை செப்டம்பரில் வரப்போகிற அறிக்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. இது இலங்கையிலே சமாதானத்தை கட்டியெழுப்புவது என்பது சம்பந்தமாக ஐக்கிய நாடுகள் சபையுடைய அபிவிருத்தி அங்கம் நியூயார்க்கிலே இருந்து, ஜெனீவாவிலே இருந்து அல்ல, நியூயார்க்கிலே இருந்து கசிந்ததாக சொல்லப்படுகிற ஆவணம். அது கசிந்த பிறகு அதற்கு காது, கண், மூக்கு, வாய் எல்லாம் வைத்து இங்கே பத்திரிகைகளையும் வெளிவந்திருக்கின்றன. கலம் மக்ரே, அந்த சேனல் 4 ஆவணப்படத்தை தயாரித்த கலம் மக்ரே, நான் சொன்ன கூற்று வெளிவந்த போது அவர் தன்னுடைய ட்விட்டர் மூலமாக அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். கலம் மக்ரேயுடைய ட்விட்டரை எடுத்து பார்த்தால் தெரியும், அவர் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இது ஜெனீவாவிலே இருந்து வரவில்லை, இது நியூயார்க்கில் இருந்து தான் வந்தது. ஆனால் வந்த ஆவணம் உண்மையான ஆவணம், அது திரிவுபடுத்தப்படவில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் திரிவுபடுத்தவில்லை, அதை திரிவுபடுத்தியவர்கள் இங்கே இருக்கிறவர்கள். ஆனால் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நான் செய்தியாளர் மாநாட்டிலே சொன்ன விடயத்தை கலம் மெக்ரே கூட உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த விடயம் அதோடு முடிந்தது என்று பார்த்தால், நேற்றைய தினம் புதிதாக ஒரு சச்சரவு. சுமந்திரன் கலம் மெக்ரே தயாரித்த சேனல் 4 ஆவண படத்தை உண்மையற்றது என்று சொல்லிவிட்டாராம். இது ரெண்டுக்கும் இதுதான் அந்த மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிறேன் என்று சொல்வது. சுமந்திரன் கலம் மெக்ரே தயாரித்த சேனல் 4 ஆவணப்படத்தை பொய்யானது என்று சொல்லிவிட்டார் என்று ஒரு புரளியை கிளப்பி அதற்கு இப்ப என்னிடத்திலே வியாக்கியானம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பொய்யுரைகள் மக்களிடத்திலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வேணுமென்றே உருவாக்கப்படுகின்றன. நோ ஃபயர் ஜோன் என்கின்ற கலம் மெக்ரே அவர்களுடைய சேனல் 4 ஆவணப்படம் முதன் முதலாக ஐக்கிய நாடுகள் சபை கட்டிடத்திலே ஜெனீவாவிலே வெளியிடப்பட்ட போது அந்த நிகழ்விலே பேசினவன் நான். அதை ஆதரித்து அந்த படத்தை காண்பித்த போது அந்த நிகழ்விலே அவருடைய அழைப்பின் பேரில் அந்த நிகழ்விலே நான் பேசினவன். நானும் கார்டன் வைஸ் என்கின்ற ஒரு ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த முன்னாள் ஐக்கிய நாடுகளுடைய பேச்சாளராக கொழும்பிலே இருந்தவர். நாங்கள் இருவரும் தான் அந்த நிகழ்விலே பேசினவர்கள். அப்படி இருக்க நான் ஏதோ அந்த படம் பொய்யானது என்று சொல்லிவிட்டேன் என்று ஒரு பரப்புரை. அந்த கசிந்ததாக சொன்ன ஆவணத்தை வைத்துக்கொண்டு இப்பொழுது வேறொரு விடயத்தை பற்றி ஒரு பொய்யுரை.
Tamil தேசிய கூட்டமைப்பு மிகவும் தீர்மானமாக நிதானமாக எப்படியான நீதி எங்களுடைய மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அது எப்படியாக செயற்படுத்தப்பட முடியும் என்பதை குறித்து மிகவும் திட்டவட்டமாக நான் முதல் சொன்னதை போல அத்தனையும் எழுத்திலேயே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். 2012ஆம் ஆண்டிலே இருந்து 47 நாடுகளுக்கும் அந்த பேரவை உறுப்புரிமை நாடுகள் 47க்கும் தொடர்ச்சியாக நாங்கள் கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். எழுதின கடிதங்களின் பிரகாரம் நாங்கள் எங்களுடைய ராஜதந்திர நகர்வுகளையும் முன்னெடுத்திருக்கிறோம். ஆனபடியினால் தான் சர்வதேச விசாரணை வந்தது. மக்களுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் கேட்டுக்கொண்டபடியினால் தான் சர்வதேச விசாரணை வந்தது. செப்டம்பரிலே அந்த அறிக்கை வருகிற போது அந்த தீர்மானங்கள் அந்த குற்றவியல் சம்பவங்கள் பற்றி மட்டும் சொல்லவில்லை, இலங்கையிலே இருக்கிற அந்த மூல பிரச்சனை, தேசிய இனப்பிரச்சனை அதிகூடிய அதிகார பகிர்வின் மூலமாக தீர்க்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி இலங்கை சம்பந்தமான விவாதம் அந்த பேரவையிலே இடம்பெறும். அது இடம்பெறுகிற போது தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன, குற்றவியல் சம்பவங்களை எந்த நீதிமன்றத்திலே விசாரிப்பது, எப்படியாக முன்னெடுத்து செல்வது என்ப விடயங்களும் எடுக்கப்படும். அதோடு சேர்ந்து இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்கின்ற வினாவும் எழும். அது எழுகிற போது எங்களுடைய மக்கள் இதோ ஒரு மாதத்துக்கு முன்னர் திட்ட தெளிவாக ஜனநாயக உரித்தை உபயோகித்து தங்களுடைய வாக்கை பயன்படுத்தி தெளிவான ஒரு தீர்வை ஆதரித்து முன்வைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி சொல்லக்கூடுமாக இருந்தால்தான் சமஷ்டி என்கின்ற தீர்வுதான் Tamil மக்களுடைய அரசியல் அபிலாஷையாக அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிற மக்கள் ஆணை அது ஒரு நியாயமான நிலைப்பாடு. ஏனென்றால் அந்த 47 நாடுகளிலே பெரும்பான்மையான நாடுகளிலே இருப்பது சமஷ்டி ஆட்சி முறைதான். அது ஒன்றும் நாட்டை பிரிக்கிறது அல்ல, அது ஒன்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் அல்ல. மிகவும் நிதானமான, மிகவும் நியாயமான Tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நீதி செய்யக்கூடிய ஒரு தீர்வை மக்கள் தங்களுடைய வாக்குப்பலத்தினாலே ஜனநாயக ரீதியிலே இதோ முன்வைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். Tamil மக்களுடைய ஜனநாயக ஆணை என்ன என்று கேள்வி எழுகிற போது சமஷ்டியையும் சொல்லியிருக்கிறார்கள், வேற எதையும் சொல்லியிருக்கிறார்கள், ஒற்றையாட்சியையும் சொல்லியிருக்கிறார்கள் என்ற நிலைப்பாடு இருக்கக்கூடாது. ஆனபடியினால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த தேர்தலிலே எந்த கட்சி யார் எவர் என்ற கதை அத்தனையும் ஒரு பக்கம் தள்ளி வைத்துவிட்டு காலம் கணிந்திருக்கிற காரணத்தினாலே உள்நாட்டிலேயும் காலம் கணிந்திருக்கிறது ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தினோம். உங்களுடைய வாக்கு பலத்தினாலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு ஜனநாயக சூழல் சிறிதளவாவது ஏற்பட்டிருக்கிறது. புதியதொரு அரசியலமைப்பு எழுதப்பட போகிறது என்று சொல்லுகிறார்கள். புதிய பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக இயங்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலை வருகிற போது எங்களுடைய மக்களுடைய ஆணை இரண்டு பட்டதாக மூன்று பட்டதாக இருக்க முடியாது. ஒரு ஆணையாக இருக்க வேண்டும், ஒன்றுபட்டதாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக Tamil மக்கள் சமஷ்டிதான் எங்களுடைய தீர்வு. அதற்காகத்தான் நாங்கள் வாக்கை கொடுத்திருக்கிறோம். இதிலே 80 வீதமானவர்கள், 75 வீதமானவர்கள் எந்தவித கேள்விக்கு விடமில்லாமல், எந்தவித சந்தேகத்துக்கு விடமில்லாமல் இதுதான் மக்கள் ஆணையாக கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் கனிந்து வந்த உள்நாட்டு சூழலையும் கனிந்து வந்திருக்கிற சர்வதேச சூழலையும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்காக உபயோகப்படுத்த முடியும். பல தடவைகள் பல சந்தர்ப்பங்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இனியும் இழக்க முடியாது. அந்த சந்தர்ப்பங்களை இழந்த காரணத்தினாலே ஏராளமான மக்களை நாங்கள் பலி கொடுத்திருக்கிறோம். ஏராளமான இளைஞர்களை நாங்கள் தியாகிகளாக ஆக்கியிருக்கிறோம். அவர்களுடைய தியாகங்கள் வீண் போகக்கூடாது. இன்னொரு தடவை இன்னொரு லட்சம் மக்கள் சாகக்கூடாது. இன்னொரு 10 லட்சம் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது. செய்த தியாகங்கள் போதும். பெரும் விலை நாங்கள் ஏற்கனவே கொடுத்தாகிவிட்டது. அதற்கான பலனை நாங்கள் அறுவடை செய்கிற காலம் இது. ஆகையினாலே எங்களுடைய மக்களுடைய தியாகங்கள் வீண் போகாமல் இருக்க வேண்டுமானால் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையையும் இந்த சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கை நழுவ விடாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் 17ஆம் தேதி நாங்கள் முன்வைத்திருக்கின்ற எங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற சமஷ்டி தீர்வுக்காக நாங்கள் வாக்களித்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல முடியும். ஆகையினாலே வேற எந்த பொய் பிரச்சாரத்தையும் வேற எந்த வித்தியாசமான எண்ணங்களையும் ஆட்களுடைய முகங்களையும் கூட நீங்கள் மறந்துவிட்டு அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லி கேட்டிருக்கிற மக்கள் ஆணையை 17ஆம் தேதி கொடுப்பீர்கள். அப்படியாக செய்து சரித்திரம் படைப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே மீள்கிறேன். நன்றி, வணக்கம்.